என் அன்பு தங்கமே, இன்று உன் தாயானவள் உனக்கு ஒரு சத்தியமான விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த புதிய வருடத்தினுடைய முதலாவது நாளில் என் வாக்கினை கேட்ட 15வது நிமிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசய மாற்றத்தை நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நீ என்ன வேண்டும் என்று என் முன்னால் வேண்டி நின்றாலும் அதை உனக்கு அப்படியே கொடுக்க தயாராக இருக்கின்ற உன் தாயானவள் இன்று உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க வந்திருக்கிறேன் என்றால் அதை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கான நேரம் ஆரம்பித்து விட்டது. வருடத்தின் துவக்கம் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியாக உனக்கு மாற வேண்டும். யார் உன் மனதை இன்று நோகடித்தாலும் அதை பெரிதாக கண்டு கொள்ளாமல் உனக்கு கிடைத்திருக்கின்ற நல்ல வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீ தயாராக இரு. என்ன நடந்தாலும் இது உன்னுடைய வாழ்க்கை அல்லவா? மற்றவர்கள் தலையிடுவதற்கோ மற்றவர்கள் அதை திருத்துவதற்கோ ஒன்றுமில்லை. நீ நினைத்தால் எல்லாம் மாறும். நீ நினைத்தால் எல்லா சூழ்நிலைகளும் மாற்றத்தை காணும். உன் முன்னால் இதற்கு முன்பு என்னவெல்லாம் உன்னை பார்த்து சொன்னார்களோ, எதுவெல்லாம் உன்னால் முடியாது என்று நினைத்தார்களோ, அதையெல்லாம் என் பிள்ளை நீ முடித்து காட்ட வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நினைத்திராத பல நன்மைகள் உன் வாழ்க்கையில் அரங்கேறும் நேரம் வந்துவிட்டது. எந்த இடத்தில் என் பிள்ளை தவறி விழ பார்த்தாயோ அந்த இடத்தில் நீ தலை நிமிர்ந்து வாழப்போகின்றாய். உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்களுக்கு மத்தியில் எதையெல்லாம் இழந்தாயோ அதையெல்லாம் நீ மீட்டெடுக்கப் போகின்றாய். நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை எல்லாம் நீ என்னிடத்திலிருந்து நிறைவாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் எல்லா விஷயங்களையும் நீ தெளிவாக ஏற்றுக்கொண்டு எது நன்மை எது உனக்கு தீமை என்பதனை பிரித்தறிந்து இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகின்றாய். இவை எல்லாவற்றையும் உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருப்பது உன் அம்மா நான் எனும் பொழுது எதை நினைத்தும் என் பிள்ளை வருந்த வேண்டிய அவசியமில்லை. இந்த வாழ்க்கையில் எந்த விஷயமும் இனி உன்னை காயப்படுத்தாது. எந்த ஒரு விஷயத்தினால் உனக்கு உதவிகளை செய்வதாக நினைத்து இந்த அளவிற்கு உன்னை மட்டம் தட்டினார்களோ அந்த விஷயத்தையும் நீயே செய்து விட்டாயானால் அதன் பிறகு இவர்களுக்கு உன்னை அதிகாரம் செய்வதற்கு எந்த வேலையும் இல்லை அல்லவா? அதனால்தான் அம்மா எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்வது, யாராக இருந்தாலும் அவர்களிடத்தில் உதவி என்று போய் நிற்காதே. நீ அவர்களிடத்தில் உதவியை கேட்டுவிட்டால் அதன் பிறகு உன்னுடைய நிலைமையை அவர்கள் தலைகீழாக மாற்றி விடுவார்கள். நீ அவர்களிடம் கெஞ்சுவது போல அவர்கள் மாற்றி விடுவார்கள். அது மட்டுமா என் குழந்தையே, உன்னை ஏளனமாகவும் பார்க்க நினைத்து விடுவார்கள்.
இத்தனை காலமும் கடந்து சென்றது எல்லாம் முடியட்டும். இனிமேலாவது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய முயற்சியால் மட்டுமே நடந்ததாக இருக்கட்டும். யாருடைய தலையீடும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. யார் என்ன நினைத்தாலும் அதை உன் வாழ்க்கையில் செய்ததாக ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது. நம்பிக்கையோடு உன் மீது உண்மையான நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் நீ யார் மீது உண்மையான நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்பதை பொறுத்து அவர்களிடத்தில் மட்டும்தான் எதையுமே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். நாம் யாரை நம்பினாலும் அவர்கள் நம்மை இந்த வாழ்க்கையில் எந்த இடத்திற்கு அழைத்துச் செல்கிறார்கள் என்பது அவர்களினுடைய நடவடிக்கைகளை பொறுத்துதான் நமக்கு தெரிய வரும். ஏனென்றால் எல்லோரையுமே எளிதாக நம்ப முடிவதில்லை. ஒவ்வொருவரின் குணங்களும் நேரத்திற்கு நேரம் மாறிக்கொண்டிருக்கின்றது. இவர்கள் என்ன நினைக்கிறார்கள், எதை பற்றி யோசிக்கிறார்கள் என்பதனை சட்டென்று நம்மால் கணித்துவிட முடிவதில்லை. நேரத்திற்கு தகுந்தாற் போல இடத்திற்கு தகுந்தாற் போல தன்னை மாற்றிக்கொள்கிறார்கள் அல்லவா? அதை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டுவிட வேண்டும். இதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தது என்பது எல்லாம் முடியட்டும். இனி நடக்கப் போவது மட்டும்தான் உன் கண்களுக்கு தெளிவாக தெரிய வேண்டும். சுற்றி இருப்பவர்கள் கொடுக்கின்ற பிரச்சனைகளினால் மனமுடைந்து நிற்காதே. அவர்கள் எண்ணிய எண்ணங்களை ஈடேற்ற ஒரு பொழுதும் நீ துணை போகாதே. உன்னை இப்படி சொன்னால் நீ இப்படித்தான் மாறிவிடுவாய் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் உன்னுடைய பலகீனத்தை அவர்கள் நன்கு அறிந்து வைத்திருக்கிறார்கள். இது போன்றவர்களிடத்தில் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கவனமாக இருப்பதுதான் உனக்கு நல்லது. என் குழந்தையே, எல்லோருக்குமே ஏதாவது ஒரு எண்ணம் மனதிற்குள் இருக்கும். தனக்கு பிடித்தவர்களுடன் ஒரு மாதிரி நடந்து கொள்வதும் தனக்கு பிடிக்காதவர்களிடம் வேறு போல நடந்து கொள்வதும் இங்கு எல்லோருக்கும் வேலையாக மாறிவிட்டது. என் குழந்தையே, இதையெல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு இன்று கேள்விக்குறியாக தோன்றலாம். சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் ஏமாற்றியதாக தோன்றலாம். ஆனால் இதுவெல்லாம் நடந்தது உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. இவர்கள் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் யாரென்று அடையாளம் காட்டி கொடுத்து உன்னை யாரென்று உனக்கு இவர்கள் நிரூபிக்கின்றார்கள். உன்னால் எதுவெல்லாம் முடியும் எதுவெல்லாம் முடியாது என்பதனை இவர்கள் உனக்கு காண்பிக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, தெளிவாக இந்த வாழ்க்கையில் அவ்வளவு எளிதில் யாராலும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் உன்னால் முடியும். நான் இருக்கும் வரை உன்னால் நீ நினைத்ததையெல்லாம் இந்த வாழ்க்கையில் சாதித்து உனக்கானது என்றை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி நான் உனக்கென நிர்ணயிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ எப்பொழுதுமே செய்து கொண்டே இரு. உனக்கு நல்லது நடந்தே தீரும். இந்த வாழ்க்கை உன்னை எந்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்கின்றதோ அந்த கட்டத்தில் நின்று என் பிள்ளை உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. யாரும் உன்னை இங்கு கட்டுப்படுத்த முடியாது என்று அம்மா அடிக்கடி சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் அதிகாரம் தன் கையில் கிடைத்தவுடன் மற்றவர்களை அடக்கி ஆண்டு விடலாம் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் யாருக்கும் இங்கு தெய்வம் கொடுக்கவில்லை. அவனவன் வாழ்க்கை அவனவன் கையில். அதிகாரம் உன் கையில் இருந்தால் அதை வைத்து நல்லதை செய்ய முடிந்தால் செய்துவிடு. இல்லை உன்னால் எதையுமே செய்ய முடியாது என்றால் நீ எந்த ஒரு நன்மையையும் யாருக்கும் செய்யாமல் இருந்துவிடு என்றுதான் உன்னிடத்தில் நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் இது போன்ற நன்மை தீமைகள் எப்பொழுதுமே மாறி மாறி ஒவ்வொருவருக்குள்ளும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நீ எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முடிவு செய்து விட்டாலே போதும். சுற்றி வருகின்ற எல்லா சூழ்நிலைகளுக்கும் உனக்கு இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனியாவது வாழ்க்கை தருவதையெல்லாம் என்னவென்று புரிந்து, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை என்னவென்று புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ வாழ பழகி கொண்டால் போதும். என் தங்கமே, வாழ்க்கை முடிந்து விட்டது என்று எண்ணி வருத்தப்படாதே. முடிகின்ற சூழ்நிலை வரும் பொழுதுதான் வாழ்க்கை தொடங்குகிறது என்று எண்ணி மகிழ்ச்சியோடு இரு. எத்தனை முறை இதே கட்டத்தில் வந்து நிற்கிறாய் என்று சற்று சிந்தித்து பார். இது போன்ற ஒரு நிலையை உனக்கு வாழ்க்கை கொடுக்கிறது என்றால் ஏதோ ஒரு விஷயத்தை மேலும் மேலும் உன்னிடத்தில் சொல்ல முயற்சி செய்கிறது என்றல்லவா அர்த்தம். என் பிள்ளையே, எதற்குமே சட்டென்று பதற்றமடையாதே. முடிவு இதுதான் என்றால் அதை நீ தெளிவாக ஏற்றுக்கொள். உனக்கான முடிவுகளை நல்லபடியாக பெற்றுக்கொள். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கென தர நினைப்பதை நிச்சயமாக தந்துவிடும். உன்னோடு இருப்பவர்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். உன்னை விட்டு விலகிச் செல்பவர்களை சந்தோஷமாக வழி அனுப்பிவை. இந்த வருடம் யாரிடமும் உனக்கு கெஞ்சுகின்ற வருடமாக இருக்கக்கூடாது.
இந்த வருடம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பேரதிர்ஷ்டத்தின் ஒரு புதிய வரமாக உனக்கு இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். என் பிள்ளை, என் வார்த்தைகளை கேட்டு நிச்சயமாக நீ மன மகிழ்ச்சி அடைந்திருப்பாய் என்று நம்புகின்றேன். உனக்குள் ஒரு தெளிவு கிடைத்திருக்கும் என்று நான் உணர்கின்றேன். என் பிள்ளைக்கு கிடைக்கின்ற இந்த தெளிவினால் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல நல்ல விஷயங்கள் நடக்கும். யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் என் பிள்ளை அடிபணிந்து நிற்காது. எந்த ஒரு விஷயத்தையும் வேண்டி விரும்பி நிற்காது. தன்னாலான முயற்சிகளை செய்து தனக்கான வெற்றியை என் பிள்ளை பெற்றுக்கொள்ளும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாமுமே இனி உனக்கானது என்று நீயே உணர்ந்து கொள்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.